அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம், உகந்த நேரம் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலில் தாலி கயிறு மாற்றுறது சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. அந்தரங்கம் சம்மந்தமான தகவல்களும் கனவு பலன்கள் சம்மந்தமான தகவல்களையும் எதிர்காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, தாலி கயிறு மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல நாள், நேரம், திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்க்க வேண்டியது அவசியம். இது குறித்து பல வீடியோக்களை வந்து நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அதில் நேரம் அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றினீங்க அப்படின்னா மிக சிறப்பான விஷயமாக இருக்கும். அதாவது இந்த நேரத்தை பிரம்மதேவரோட வந்து ஒப்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அதிகாலை 4:30 6. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றுறதுன்றது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஆனால் எல்லாராலையும் இந்த நேரத்தில் மாற்ற முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் சிறப்பான நேரமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6. அந்த நேரத்தில் உங்களால் மாற்ற முடியல அப்படின்னா மதியம் 12 மணிக்குள்ளாக ஒரு நல்ல நேரமாக பார்த்து ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்து ஒரு நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்தி சாயும் நேரம், அதாவது மாலை நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அது மிக மிக சிறப்பான தெய்வீகமான நாளாக இருந்தாலும் 12 மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்வதே உத்தமம். தாலி கயிறு மாற்றுறதுல இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். இதை தவிர்த்து மற்ற சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.